நண்பர்களே, இன்று நான் உங்களிடம் சொல்லப்போகும் செய்தி வரலாற்றின் பக்கங்களை ஒருபோதும் மறக்காது. ஒரு காலத்தில் சாத்தியமற்றது என்று கருதப்பட்டதை இந்தியா செய்து காட்டியுள்ளது. லண்டனிலிருந்து வாஷிங்டன் வரை அமைதி நிலவுகிறது. பெய்ஜிங்கில் பதற்றம் எழுந்துள்ளது. உலகின் சக்தி வாய்ந்த நாடுகளின் நெற்றியில் கவலை கோடுகள் தென்படுகின்றன. காரணம், சர்வதேச நிதி அமைப்பின் அடித்தளத்தை குலைத்த இந்தியாவின் தங்க நடவடிக்கை. இது வெறும் தங்கம் பற்றிய கதை அல்ல. இது இந்தியாவின் பொருளாதார இறையாண்மை, அதன் சுயமரியாதை, அதன் புதிய அடையாளத்தை வெளிப்படுத்தும் ஒரு வரலாற்று தருணம். இந்திய ரிசர்வ் வங்கி அமைதியாகவும் மிகுந்த ரகசியத்திலும் ஒரு அதிர்ச்சியூட்டும் நடவடிக்கையை நடத்தியுள்ளது. அதன் பெயர் ஆபரேஷன் கோல்டு ரிக்ளமேஷன். அதன் கீழ் பாங்க் ஆஃப் இங்கிலாந்தின் பெட்டகங்களில் இருந்த 64 டன் தங்கத்தை இந்தியா விமானம் மூலம் மீண்டும் தாய்மண்ணுக்கு கொண்டு வந்துள்ளது. இந்த தங்கம் வெறும் உலோகம் அல்ல. ஒரு காலத்தில் இந்தியாவை கொள்ளையடித்து அடிமைத்தனத்தில் தள்ளிய சக்திகளின் முகத்தில் விழுந்த 64 டன் கனமான அறை. நூற்றாண்டுகளுக்கு முன்பு இந்தியாவின் செல்வத்தை தங்கள் கப்பல்களில் ஏற்றி சென்ற ஆங்கிலேயர்களுக்கு எதிரான வரலாற்று பதிலடி இது. இப்போது விளையாட்டு மாறிவிட்டது. இது புதிய இந்தியா, பிறரை நம்பி அல்ல, தன் தன்னம்பிக்கையால் நிற்கும் இந்தியா. ரிசர்வ் வங்கி இந்த நடவடிக்கையை 2025 ஆண்டு ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரை மிகுந்த ரகசியத்துடன் நடத்தியது. எந்த வெளிநாட்டு ஊடகத்திற்கும் இதன் பற்றிய தகவல் கசிந்ததில்லை. உலகம் இந்த செய்தியை அறிந்தபோது இந்தியா ஏற்கனவே தங்கத்தை மீட்டெடுத்துவிட்டது. லண்டனில் ஒரு காலத்தில் ராணி எலிசபெத் தானே சென்று பார்த்திருந்த அந்த தங்க பெட்டகங்களில் இன்று இந்தியாவின் பெயர் நீக்கப்பட்டுள்ளது. இப்போது அந்த தங்கம் இந்தியாவின் சொந்த நிலத்தடி பெட்டகங்களில் மும்பை மற்றும் நாக்பூரில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. எந்த வெளிநாட்டு கைப்பிடியும் இல்லை, இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்புகள் மட்டுமே. இது இந்தியாவின் பொருளாதார வரலாற்றில் அடிமைத்தனத்தின் சங்கிலி முறிந்த தருணம். இன்றைய நிலவரப்படி இந்தியா மொத்தம் 880.8 டன் தங்கத்தை வைத்திருக்கிறது. இதில் 575.8 டன் தங்கம் இந்திய மண்ணில் உள்ளது. அதாவது இந்தியாவின் மொத்த தங்க இருப்பின் 2 பங்கு 3 பங்கு நமது சொந்த பாதுகாப்பின் கீழ் உள்ளது.
ஒரு காலத்தில் தங்கப் பறவை என்று அழைக்கப்பட்ட நாடு மீண்டும் தன் கூட்டுக்குத் திரும்பியுள்ளது. இது வெறும் பொருளாதார மாற்றமல்ல, இது மனப்போக்கு புரட்சியும் ஆகும். ஏனெனில் பல தசாப்தங்களாக இந்தியாவும் பிற நாடுகளும் தங்கள் தங்கத்தை இங்கிலாந்து அல்லது சர்வதேச வங்கிகளில் வைத்திருந்தனர். அவை பாதுகாப்பான தளங்கள் என்று கருதப்பட்டன. ஆனால் இப்போது இந்தியா உலகிற்கு ஒரு புதிய பாடம் சொல்லுகிறது. நம்பிக்கை வெளிநாட்டின் பெட்டகங்களில் அல்ல, நமது சொந்த கைகளில் இருக்க வேண்டும். இந்த முடிவு ஒரே நாளில் எடுக்கப்படவில்லை. இதன் பின்னணியில் பல மாதங்கள் நீண்ட திட்டமிடலும் சர்வதேச சூழ்நிலை பற்றிய ஆழ்ந்த புரிதலும் உள்ளது. 2022 ஆண்டு ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கிய போது அமெரிக்கா மற்றும் அதன் மேற்கத்திய கூட்டாளிகள் ரஷ்யாவுக்கு பொருளாதார தடைகளை விதித்தனர். அவர்கள் ரஷ்யாவின் $300 பில்லியன் வெளிநாட்டு நிதியை முடக்கியனர். ஒரு வல்லரசு நாடு தன் சொந்த பணத்தை தொட முடியாமல் போனது. காரணம், அந்த பணம் மேற்கத்திய வங்கிகளில் இருந்தது. அதுவே உலகுக்கு ஒரு பாடம். வேறொருவரின் கருவூலத்தில் வைக்கப்பட்ட சொத்து நம் சொத்து அல்ல. அது ஒரு எண் மட்டுமே, யார் வேண்டுமானாலும் அழிக்கக்கூடியது. அதே தருணத்தில் இந்தியா உணர்ந்தது, இனி நம்பிக்கை அல்ல, கட்டுப்பாட்டின் காலம் தொடங்குகிறது. இந்த சிந்தனையே ஆபரேஷன் கோல்டு ரிக்ளமேஷனை உருவாக்கியது. இது ஒரு பொருளாதார நடவடிக்கை மட்டுமல்ல, இது தற்சார்பு மற்றும் இறையாண்மையின் அறிவிப்பு. இந்தியாவின் வெளிநாட்டு நிதி அமைப்பில் முன்பு டாலரின் பங்கு 70% இருந்தது. இப்போது அது 31% குறைந்துள்ளது. அதே சமயம் தங்கத்தின் பங்கு 14% உயர்ந்துள்ளது. இந்த புள்ளி விவரங்கள் இந்தியா பொருளாதார அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு சுயநிதி சுதந்திரத்தை நோக்கி நகர்வதை சுட்டிக்காட்டுகின்றன. பிரிக்ஸ் கூட்டத்தில் இந்தியா இதே நோக்கத்தை வெளிப்படுத்தியது. பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா இணைந்து ஒரு புதிய நிதி அமைப்பை உருவாக்குகின்றன. அதில் டாலருக்கு பதிலாக தங்கள் சொந்த நாணயங்களை பயன்படுத்துகின்றன. அந்த அமைப்பின் அடிப்படை தங்கமாகும். வரலாறு கூறுகிறது, காகிதப் பணம் விழுந்தாலும் தங்கம் எப்போதும் நிலைத்து நிற்கும். அதனால்தான் இந்தியா உலகிற்கு சொல்லுகிறது, வரவிருக்கும் காலம் தங்கத்தின் காலம். இப்போது இன்னும் வெளிநாடுகளில் தங்கம் உள்ளது. இதுவரை இந்தியா 280 டன் தங்கத்தை திரும்பப் பெற்றுள்ளது. லண்டனில் இன்னும் 290 டன் தங்கம் உள்ளது. இதில் 100 டன் தங்கத்தை ரிசர்வ் வங்கி திட்டமிட்டே அங்கு வைத்திருக்கும். காரணம் உத்தி. எப்போதாவது இந்தியாவுக்கு திடீரென வெளிநாட்டு நிதி தேவைப்பட்டால் அந்த தங்கத்தை அடமானம் வைத்து உடனடியாக நிதி பெறலாம்.
மும்பையிலிருந்து லண்டனுக்கு தங்கம் அனுப்பும் நீண்ட செயல்முறையை விட இது விரைவானதும் நம்பகமானதும். ஆனால் இந்தியாவின் சொந்த பரிமாற்ற மையங்கள், கிஃப்ட் சிட்டி அல்லது ஷாங்காய் மெட்டல் எக்ஸ்சேஞ்ச் போன்றவை வலுவடைந்தவுடன் அந்த கடைசி 100 டனும் திரும்பி வரும். இந்தியாவின் அடுத்த இலக்கு 1000 டன் தங்கம். அடுத்த 2 ஆண்டுகளில் இதை அடையும் முயற்சி தொடங்கிவிட்டது. அது நிகழ்ந்தால் இந்தியா ஆசியாவின் மட்டுமல்ல, உலகின் தங்க சக்தியாக மாறும். டாலர் சாம்ராஜ்யத்தை சவால் செய்யக்கூடிய பொருளாதார ஆட்சியாக எழும். அமெரிக்கா நன்கு அறிந்துள்ளது, இந்தியா, சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் இணைந்து டாலருக்கு வெளியே வர்த்தகம் செய்யத் தொடங்கினால் அமெரிக்க பொருளாதாரத்தின் வேர்கள் குலையும். அதனால்தான் இந்தியாவின் இந்த தங்க நடவடிக்கை மேற்கத்திய உலகிற்கு கவலையாய் மாறியுள்ளது. இது வெறும் தங்கத்தின் மீட்பு அல்ல, இது வரலாற்றின் பதிலடி. நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஆங்கிலேயர்கள் இந்தியாவிலிருந்து ஆயிரக்கணக்கான டன் தங்கத்தை ஏற்றி சென்றனர். இன்று அதே தங்கம் இந்திய மண்ணுக்கு திரும்பியுள்ளது. ஆயுதமின்றி, இரத்தமின்றி, ஆனால் யுக்தி மற்றும் தைரியத்தால் நிகழ்ந்த மிகப்பெரிய பழிவாங்கல் இது. இது உலகுக்கு ஒரு தெளிவான செய்தி. புதிய இந்தியா இனி யாரின் கருணையிலும் முடிவெடுப்பதில்லை, தனது சுயமரியாதையின் அடிப்படையில் தீர்மானிக்கிறது. ரிசர்வ் வங்கியின் இந்த முடிவு கணக்கியல் விஷயமல்ல, இது இந்தியாவின் தன்னம்பிக்கையின் அறிவிப்பு. ஒரு நாடு தன் செல்வத்தை தன் நிலத்தில் வைத்திருக்கும்போது அது பாதுகாப்பாகவும், அதோடு அந்த நாடு தனது எதிர்காலத்தை தானே வடிவமைக்கும் ஆற்றலை பெறும். இதுவே உண்மையான சுதந்திரம். அதன் எதிரொலி பெய்ஜிங்கிலிருந்து வாஷிங்டன் வரை கேட்கப்படுகிறது. இன்று உலக அரங்கில் இந்தியாவின் பெயர் கூறப்படும்போது அது ஒரு நாடாக மட்டுமல்ல, ஒரு பொருளாதார சக்தியாகவும் கூறப்படுகிறது. உலகம் புரிந்து கொள்ளத் தொடங்கியுள்ளது, இனி விதிகளை உருவாக்குவது தங்கம் வைத்திருப்பவர்தான். வரும் ஆண்டுகளில் இந்தியா 1000 டன் தங்கம் என்ற இலக்கை அடைந்தால் அது ஒரு எண் அல்ல, அது ஒரு புதிய யுகத்தின் தொடக்கம். அந்த யுகம் தங்க சக்தி யுகம். அதன் மையத்தில் இந்தியா இருக்கும். இது வெறும் பொருளாதார கதை அல்ல, உணர்ச்சி, வரலாறு, தைரியம், சுயமரியாதை ஆகியவற்றின் ஒருங்கிணைவு. தங்கத்தின் ஒளியில் புதிய இந்தியா தன்னம்பிக்கையுடன் உலகின் மேடையில் நிற்கிறது. ஜெய் ஹிந்த்.